கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மகிழ்ச்சியான கால வேளையிலே ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதமான வாக்குத்தத்தமான வார்த்தை சங்கீதம் ஒன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம், கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். அல்லேலூயா. கர்த்தர் நீதிமான்களுடைய வழியை அறிந்திருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. ஏனென்றால் அவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்றால், நீதிமான்களாக இருக்கிறவர்கள் எப்படி நடக்க வேண்டும் என்று ஒரு வழியை, ஒரு பாதையை அவர் உண்டு பண்ணி கொடுத்திருக்கிறார். இந்த பாதையிலே நடக்கிறவர்கள் எல்லாம் நீதிமான்களாக இருக்கிறார்கள். இதிலே இப்படிப்பட்ட பாதையிலே நடக்கிறவர்கள் எல்லாம் துன்மார்க்கராக இருக்கிறார்கள் என்று எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று ஒரு வழியை உண்டு பண்ணி, இது நீதிமானுடைய பாதை, இது துன்மார்க்குடைய பாதை என்பதை நமக்கு ஆண்டவர் வகுத்து கொடுத்தவராக போதித்து இருக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. இந்த அதிகாரத்துல பார்க்கும்போது நீதிமானுடைய வழி எதுவாக இருக்கும் என்று அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் இரண்டாவது வசனத்துல, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று போட்டிருக்கிறது. இங்கே நீதிமானாக இருக்குது. அல்லேலூயா. ஆமா, அங்க நீதிமான் தான் போட்டிருக்கணும். ஏன்னா இந்த வார்த்தைகளை பார்க்கிற போது இந்த வார்த்தைகள் எல்லாம் இதெல்லாம் நீதிமான்கள் செய்கிற காரியமாக இருக்கிறது. அந்த வார்த்தைகளை பார்க்கிற போது துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், நீதிமானா இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? துன்மார்க்கருடைய ஆலோசனையில நடக்க மாட்டார்கள். பாவிகள் இருக்கிற வழியில என்ன பண்ண மாட்டாங்க? நிக்க மாட்டாங்க. பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல என்ன பண்ண மாட்டாங்க? உட்கார மாட்டார்கள். அவர்கள் வீணானதை செய்ய மாட்டார்கள். கர்த்தருடைய வேதத்தில் என்ன பண்ணுவாங்க? பிரியமா இருக்கிறவர்களாக இருப்பார்கள். அது மாத்திரமல்ல, இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்துல தியானமா இருப்பார்கள். அல்லேலூயா. இவர்கள் தான் பாக்கியவான்கள் என்று போட்டிருக்கிறது. பாக்கியவான்கள் தான் நீதிமான்கள். அல்லேலூயா. நீதிமான்கள் தான் பாக்கியவான்களாக இருக்கிறார்கள். அப்படி நீதிமான்கள் பாக்கியவான்களாக இருக்கிற போது எப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்கள் நீதிமான்களுக்காக ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்று பார்த்தோமானால், அடுத்த வசனம் அழகாக சொல்கிறது. மூன்றாவது வசனம், அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் பாருங்க. அவன் எப்படிப்பட்டவனா இருப்பானா? நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்திலே தன் கனியை கொடுக்கிற மரமாக இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. நீர்க்காலின் ஓரமா நடப்பட்ட மரம் எப்படி இருக்கும்? பச்சை பசேல்னு இருக்கும் இல்ல? அது மாத்திரம் எப்போ கனியோடு இருக்கும். அது உங்களுடைய வாழ்க்கையும் அப்படிப்பட்டதாய் மாறுகிறதாக இருக்கும். என் என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த வார்த்தைகள் உங்களுக்காக ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நீங்கள் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்திலே தன் கனியை கொடுக்கிறவர்களாக நீங்கள் மாறுவீர்கள். இரண்டாவது, நீங்கள் எதை செய்தாலும் அது வாய்க்கும் என்று வசனம் சொல்கிறது. அல்லேலூயா. நான் என்ன செஞ்சாலும் ஒண்ணு அது என்ன பண்ணுது, விளங்க மாட்டேதுன்னு சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? நீங்கள் நீதிமான்களாக பாக்கியவான்களாக நீங்கள் மாறுவீர்களானால் நிச்சயமாகவே நீங்கள் செய்கிறதெல்லாம் தொட்டதெல்லாம் என்ன பண்ணும், பொன்னாக மாறும். அல்லேலூயா. ஆண்டவர் இப்படிப்பட்டதான வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். எனவே கர்த்தர் நீதிமான்களுடைய வழியை அறிந்திருக்கிறார். நீங்கள் நீதிமான்களாக இருக்கிறீர்களா அல்லது துன்மார்க்கராக இருக்கிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். நீதிமான்கள் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார்கள் என்றால், அவர்கள் துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமல், பாவிகளுடைய வழியில நில்லாமல், பரியாசக்காரர்கள் உட்காரும் இடத்துல உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவர்கள் என்ன பண்ணுவாங்க, தியானமாய் இருப்பார்கள். நீங்கள் அப்படி இருக்கிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். இந்த வாக்குத்தத்தமான வார்த்தையை விசுவாசிங்கள். நிச்சயமாகவே நீங்கள் இதன்படி நடக்கிற போது நீங்கள் இந்த வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்வீர்கள். கர்த்தர் உங்களை நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல கனி கொடுத்து நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. God bless you.